சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் இணைந்து விட்டாரா? வெளியான தகவலால் தொண்டர்கள் மகிழ்ச்சி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேறு வழியில்லாமல் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க திட்டமிட்டிருக்கிறார். பல மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகள் கொடுத்த அழுத்தமே இதற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. அதாவது டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையம் இரண்டு வழக்குகள் மிக முக்கியமாக தேர்தல் ஆணையத்திடம் நீதிமன்றம் ஒப்படைத்திருக்கிறது. அதில் முதலாவதாக இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட வேண்டுமா, அதன் உரிமை யாரிடம் இருக்கிறது, சட்ட ரீதியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவியேற்றாரா என்று பதிமூன்று மனுக்கள் தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கப்பட்டதன் காரணமாகத்தான் இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான விசாரணையின் இறுதி கட்டமானது நெருங்கிவிட்டது என்றே கூறலாம். மேலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாகவே இந்த இரட்டை இலை சின்னத்தின் வழக்கானது அமையும். இதனால் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பாஜகவிற்கு ஏற்கனவே தெரிவித்து விட்டார்கள். இரட்டை இலையின் முழு உரிமை ஓபிஎஸ்ஸிற்குத்தான் இருக்கிறது என்பதை ஏற்கனவே தெரிவித்து விட்டதன் காரணமாக இந்த தகவல் அதிமுகவிற்கு தெரியப்படுத்தப்பட்டு விட்டது. ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து போட்டால் அதிமுக இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாது என்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருப்பதன் காரணமாகத்தான் தற்பொழுது எப்படியாவது ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்து விடுங்கள், அவரால் என்ன பிரச்சனை வரப்போகிறது, அவருக்கான தொகுதியை மட்டும் ஒதுக்கீடு செய்துவிட்டு வெற்றியடைந்த பிறகு அவருக்கான இலாக்காவிற்கான பதவியே அமைச்சர் பதவியே அவரிடம் கொடுத்து விடுவோம் என்று கே பி முனுசாமி போன்றவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் நீங்கள் மறுப்பு தெரிவித்தாலும் ஓபிஎஸ் அவர்கள் கட்சியில் இணைவது உறுதிதான் என்பதை தெள்ள தெளிவாக தெரிவித்து விட்டார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் மீண்டும் இணைந்தால் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு மட்டுமல்ல, நிச்சயம் அதிமுக வெற்றியடையும். ஏனென்றால் இதுவரை எடப்பாடி மக்களை சந்தித்துள்ளாரா? நிச்சயமாக கிடையாது. மேலும் மாநாடை நடத்தினாரா? மதுரையில் மாநாடு நடத்தி மூன்று நபர்கள் உயிரிழந்தது மட்டுமல்ல, சரியான திட்டமிடுதல் இல்லாத காரணத்தினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது மாநாடு மிகவும் மோசமாக இருந்ததாகவே புறக்கணிக்கப்பட்டது. மேலும் ஓபிஎஸ் அவர்களது மாநாடு மிக சிறப்பாகவே இருந்தது. தொண்டர்களும் மதுரையை விட பெருமளவில் அதிகமாகவே வந்தார்கள். அதிமுகவில் ஓபிஎஸ் இல்லாமல் தொண்டர்கள் வர முடியாது, தென் மாவட்டங்களில் அதிமுக கால் வைக்க முடியாது என்ற அழுத்தத்தின் காரணமாகவும் இரட்டை இலை சின்னத்தின் மிக முக்கியமான எதிரொலியின் காரணமாகவும் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வரலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் புதிய கட்சியை தொடங்குவது நல்லதா அல்லது மீண்டும் அதிமுகவில் இணைவது நல்லதா என்பதை மட்டும் மறக்காமல் கூறுங்கள்.